ஜெய் பீம். இந்தியாவினுடைய உச்ச ஜாதிய வெறியாட்டம் இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி கவாய் அவர்களை நோக்கி காலணி வீசுவதற்கு முயற்சித்த ராகேஷ் கிஷோர் என்ற வழக்கறிஞரை அவர் இனிமேல் வழக்கறிஞர் தொழில் செய்ய விடாமல் அகில இந்திய பார் கவுன்சில் அவருக்கு ஆயுட்காலை தடை விதிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி நோக்கியே அவர் தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக இருந்தார் என்றால் அவரை வழக்கறிஞர் தொழிலிலிருந்து மட்டும் வழக்கறிஞர் தொழில் செய்ய விடாமல் தடை செய்வது மட்டுமல்லாமல் அவர் மீது சட்டப்படியான குற்ற நடவடிக்கையை இந்திய அரசு மேற்கொள்ள வேண்டும். அது செய்ய தவறுமேயானால் மக்கள் தேச கட்சி போராட்டத்தை முன்னெடுக்கும். அதுபோல் தமிழகத்தில் தமிழக அரசால் சதி செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வழக்கை உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றியதை தமிழக அரசு மேல்முறையீடு செய்வது மிகவும் வருத்தத்தை அளிக்கின்றது. இதிலிருந்து தமிழக அரசு அந்த சதி திட்டத்தில் உட்பட்டிருக்கிறார்கள் என்பதனை அப்பட்டமாக வெளிப்படுத்துகின்ற இந்த நிகழ்வினை கூட்டணி கட்சி என்ற போர்வையில் தமிழக அரசு எந்த தவறுகள் செய்தாலும் அதுக்கு முட்டுக் கொடுக்கும் வகையில் அதனுடைய கூட்டணி கட்சிகள் முதலில் அந்த மனப்பான்மையிலிருந்து வெளிவர வேண்டும். தமிழக அரசு செய்யக்கூடிய தவறுகளுக்கு கூட்டணி கட்சிகளும் தவறு செய்வதை சுட்டிக்காட்ட வேண்டும். அப்படி சுட்டிக்காட்டினால் மட்டும்தான் தமிழகத்தில் ஒரு நல்லதொரு அரசு செயல்பட முடியும். நீங்கள் கூட்டணி என்ற போர்வையில் தமிழக அரசு எந்த தீங்கு செய்தாலும் அதற்கு உடன்படுவது தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகமாக மக்கள் தேச கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. இந்த இரண்டு சம்பவங்களுக்காக மக்கள் தேச கட்சி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் முதற்கட்டமாக எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டங்களை அரசுக்கு எதிராக நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவோம். தமிழக அரசு மேல்முறையீட்டு மனுவை திரும்ப பெற வேண்டும். அப்படி திரும்ப பெறவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் தொடர் போராட்டம் மக்கள் தேச கட்சியின் சார்பாக நடத்தப்படும். உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மீது தாக்குதலுக்கு முயன்ற அந்த நபரை குற்ற வழக்கில் கைது செய்யும் வரை மக்கள் தேச கட்சியினுடைய போராட்டம் தொடரும் என்பதனை கனத்த மனதுடன் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். ஜெய்பீம்.